இந்த ஸ்கூல் டைமில் காலையில் பசங்களை கிளப்பும் போது காலைல சுடு தண்ணி ஊற்றுன மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு கிடப்பேன். ஆனால் என்னோட சமையல் வரலாற்றில் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் காலை நேரத்தில் சமோசா செஞ்சு கொடுத்துருக்கேன். அது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா தெரிஞ்சிச்சு. காலையிலே மாவெல்லாம் நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு அதுக்குன்னு ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. அப்போனா நான் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பேன்? கரெக்டாக ஒரு 4:30 மணிக்கு எழுந்தேன். 1 கிலோ மைதா மாவு 4 நாளாக கேப்பாரே இல்லாமல் அப்படியே அனாமத்தா கிடந்துச்சு. அது ஏன் அப்படியே கிடப்பானே, அது வேற அதை பார்க்கும் போதெல்லாம் அப்பப்போ பரோட்டா ஞாபகம் வேற வந்து போகணும். இன்னைக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும்ட்டு செஞ்சுட்டு கிடந்தேன். மாவுல நல்லா தான் தேய்ச்சேன், நல்லா சூப்பராக தேய்ச்சிட்டேன். அது சமோசாவுக்கான அப்படியே கரெக்டான அளவு வந்துருச்சு. ஆனால் இந்த மடிக்கிறது தான் அந்த கோன் ஷேப்புக்கு எப்படி மடிக்கிறதே தெரியல. அண்டாம் பெருசாக ஃபஸ்ட்டு மடிச்சிட்டேன். இது மடிக்கிறதுக்குன்னு தனியாக ட்ரைனிங் எடுத்துகிட்டு வரணும் போல இருக்கு. அதுக்கப்புறம் செல்லில் ஒரு 5 நிமிஷம் டைம் ஒதுக்கி சமோசாவை மடிப்பது எப்படின்னு பார்த்து சூப்பராக சமோசா ஷேப்க்கே கொண்டு வந்துட்டேன். என்ன கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்துச்சு, பரவாயில்ல, எப்படியோ ஏதோ ஒரு ஷேப்பு அந்த உள்ளே இருக்க பூர்ணம் மட்டும் வெளில வராமல் இருந்தால் போதுன்னு செஞ்சுட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு 10 தான் போட்டேன். பசங்களுக்கு அனுப்பி விட்டுட்டு பாக்கி நம்ம பொறுமையாக ஷேப்போடு வச்சு செஞ்சிடும் அப்படின்ட்டு வெற்றிகரமாக இது அப்படியே 7:50க்கெலாம் முடிச்சு லஞ்சு பேக் பண்ணி பசங்களையும் அனுப்பி விட்டாச்சு. இது அப்படியே ஃபுல் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா.